வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். காவியா அழுது கொண்டிருந்தாள். அவளின் பின்னாடி இருந்து யாரோ அவள் தோளில் கை வைத்தனர். காவியா திரும்பி பார்த்தாள். பின்னாடி நின்று கொண்டிருந்தது பிரேமா. அக்கா என்று அவளின் கையை பற்றி அழுதாள் காவியா. என்னம்மாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? இல்லை யாராவது திட்டினாங்களா? என்னாச்சுமா என்றாள் பிரேமா. காவியா வாய் திறந்து எதுவும் சொல்லாமல் அழுது கொண்டே இருந்தாள். அதற்கு மேல் பிரேமா அவளை எதுவும் கேட்கவில்லை. சரி காவியா, எதுவா இருந்தாலும் நம்ம ஈவினிங் ஹாஸ்டல்ல போய் பேசிக்கலாம். இங்கே ஆஃபீஸ்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சாப்பிட்டு வரலாம் வா என்று கூப்பிட்டாள். காவியா எழுந்து கொண்டாள். எனக்கு பசி இல்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்றாள். என்ன காவியா, நேற்று எனக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணின, இப்போ நீ சாப்பாடு வேண்டான்னு சொல்ற? அட்வைஸ் எல்லாம் எனக்கு மட்டும் தானா என்றாள் பிரேமா. காவியா அவளை நிமிர்ந்து பார்த்தாள். சொல்றேல்ல, உன் அக்கா சொல்றல, என் கூட வா, எதுவா இருந்தாலும் நம்ம போய் ஹாஸ்டல்ல பேசிக்கலாம் என்றாள் பிரேமா. இருவரும் சாப்பிடுவதற்காக சென்றார்கள். அங்கு சுரேஷும் மாதவனும் அமர்ந்திருந்தார்கள். மாதவன் காவியாவை பார்த்தான். ஆனால் காவியா அவனை திரும்பி பார்க்கவில்லை. அமைதியாக போய்விட்டாள். மாதவனுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. என்ன அழுதுகிட்டு இருக்கா போல என்று நினைத்தான். ஏண்டா மாதவா, நீ அந்த பொண்ணு அந்த வார்த்தை சொன்ன என்றான் சுரேஷ். நான் என்ன வார்த்தை சொன்னேன் என்றான் மாதவன். ஏன் நீ சொன்னது உனக்கு ஞாபகம் இல்லையா? என் கூட அந்த பொண்ணு வண்டியில போனா உனக்கு என்ன? அவள் எனக்கு தங்கச்சி மாதிரிடா. உனக்கு கார்த்தியை பற்றி தெரியாதா? நேற்று எல்லாரும் போனதுக்கப்புறம் நான் லேட்டாக தான் போனேன். அந்த பொண்ணு நின்றுட்டு இருக்கும்போது அவன் வண்டியில் போகலான்னு சொன்னான். அதனால தான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் அந்த சைடு தான் போகிறேன், வாமா நான் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடியே நான் கார்த்தியை பற்றி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன்டா. நான் தனியாக விட்டுட்டு போயிருந்தா கார்த்திக் என்னெல்லாம் பேசியிருப்பான் உனக்கு தெரியாதா? அதனால தான் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனேன். அவளை பார்த்தா பாவமாக இருக்குடா, கிராமத்து பொண்ணு. எங்கள் ஊர்லேயே என் சொந்தக்கார பொண்ணு இந்த மாதிரி ஒருத்தி இருக்கா. அதனால் அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு என் தங்கச்சி மாதிரி தோணுதுடா. அந்த கார்த்தி தான் நான் வண்டியில் கூட்டிகிட்டு போனதுக்கு அந்த பொண்ணை தப்பாக பேசுகிறான். அவன் கேரக்டர் அதுதான். ஆனால் நீ அப்படி பேசியிருக்க கூடாது மாதவா. டேய், நிஜமாவே எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அப்படி என்னதான்டா பேசினேன் என்றான் மாதவன். நல்லா யோசிச்சு பாரு, அவங்க இஷ்டப்பட்டா நீ ஏத்திட்டு போலான்னு சொல்ற, அந்த பொண்ணை பார்த்தா அந்த மாதிரி கேரக்டராவா உனக்கு தெரியுறா என்றான் சுரேஷ். பாவண்டா, நீ சொன்ன அந்த வார்த்தையில தான் அந்த பொண்ணு உடைஞ்சு போயிட்டா. அதுக்கப்புறம் தான் அழுதுகிட்டே இருக்கா, முகமெல்லாம் சிவந்து போயிருக்கு என்றான் சுரேஷ். இல்லடா, நானும் வேணும்னு அப்படி சொல்லலை, ஏதோ வார்த்தை தடுமாறி அப்படி சொல்லிட்டேன். எனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்னடா சம்பந்தம், நான் ஏன் அப்படி சொல்ல போறேன் என்றான் மாதவன்.
உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒன்றும் இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் அந்த பொண்ணை தப்பானவள் மாதிரி பேசுனீங்கல்ல, அது தப்பு தானே? இப்படி பேசியிருக்க கூடாது, போய் அந்த பொண்ணுக்கிட்ட சாரி சொல்லு மாதவா என்றான் சுரேஷ். டேய் சுரேஷ், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் பேசலை, ஏதோ யதார்த்தமாக சொன்னேன், அந்த வார்த்தை தப்பாயிடுச்சு. அதுக்காக நான் ஏன் போய் மன்னிப்பு கேட்கணும்? நான் ஒன்றும் அவளை பேசலையே. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவளாச்சு நீங்களாச்சு, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் என்றான் மாதவன். இதை நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கல மாதவா. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறதுக்கு நீ ஒன்றும் கார்த்திக் இல்லை, மாதவன். உனக்குன்னு ஒரு கொள்கையெல்லாம் இருக்கும். இப்போ என்னாச்சு, எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டியா என்றான் சுரேஷ் கோபமாக. என்னடா சுரேஷ் இப்படியெல்லாம் பேசுற என்றான் மாதவன். ஆமா, வேற எப்படி பேச சொல்ற? உனக்கும் அந்த பெண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற. அப்புறம் நீ ஏன் வந்து அங்கே கருத்து சொல்ல வந்த? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியது தானே. வார்த்தைகள் நெருப்பு மாதிரி அந்த பொண்ணு மனசை காயப்படுத்தி பேசிட்டு இப்போ எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒன்றும் அப்படி பேசலைன்னு சொல்ற. நீ பேசுனது எனக்கே தாங்கிக்க முடியலைன்னு சொல்றேன், அப்புறம் அந்த பெண்ணால எப்படி தாங்கிக்க முடியும்? ஒரு சாரி சொன்னா நீ என்னை குறைஞ்சு போயிடுவியா என்றான் சுரேஷ். சரி விடுடா, உனக்கு என்ன இப்போ? நான் அவகிட்ட போய் சாரி சொல்லணும் அவ்வளவுதானே, சொல்லிடுறேன், நீ கத்தாத, சாப்பிடு என்றான் மாதவன். சாப்பாட்டு இடைவேளை முடிந்தவுடன் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். காவ்யா மாதவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. அவனிடம் எதுவும் பேசவில்லை. முகமெல்லாம் சிவந்து போயிருந்தது அவளுக்கு. மாதவன் அவளிடம் சாரி சொல்ல வேண்டும் என்று வருகிறான். ஆனால் அவளிடம் பேச முடியவில்லை. எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. காவ்யா, அந்த ஃபைலை கொடு என்றான். காவியா எடுத்து கொடுத்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை. மாதவனுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. என்ன பேசிக்கிட்டே இருப்பா, இப்போ எதுவுமே பேச மாட்டேங்கிறா. சுரேஷ் சொன்ன மாதிரி நான் அவளை காயப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசிட்டேனா என்று யோசித்தான். ஆமா, ஒரு வார்த்தை சொன்னதுக்கே இவ்வளவு வலிக்குதுன்னா இவ என் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிட்டு போயிட்டா, அப்போ எனக்கு எவ்வளவு வலிக்கும். ஆனா அவ செஞ்ச தவறுக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேன், வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். இப்போ அவளுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவளை பத்தி நம்ம பேசினது தப்பு தான். சுரேஷ் சொன்ன மாதிரி நம்ம ஒரு சாரி சொல்லிடுவோம், அதுதான் சரியா இருக்கும் என்று யோசித்தான் மாதவன். காவியா சாரி என்றான் மாதவன். காவியா திரும்பி பார்த்தாள். எதுக்கு சாரி என்றாள். இல்லை, நான் ஏதோ நினைப்புல உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, தப்பு தான், சாரி என்றான் மாதவன். என்ன நினைப்புல பேசுனீங்க சார்? நான் தப்பானவன்ற நினைப்பிலையா? நான் எந்த தப்புமே பண்ணாதப்பவே என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டீங்க. அப்போ என் மேல கூட ஒரு சின்ன தப்பு இருந்துச்சுன்னு நான் நம்பினேன். அதுக்கு தண்டனைன்னு நானே என் மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியாம அவன் என்னை அவ்வளவு கேவலமா பேசுறான். நீங்க அவனை கண்டிப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல. உங்க பார்வை என்னை எவ்வளவு கேவலப்படுத்துச்சு. நீங்க சொன்ன வார்த்தையில என் உடம்பெல்லாம் கூசி போச்சு. நான் என்ன அப்படிப்பட்ட பொண்ணா? யார் கூப்பிட்டாலும் வண்டியில ஏறி போறதுக்கு? நீங்க எப்படி என்னைய பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லலாம்? இதுக்கு நீங்க என்னைய செத்து போன்னு சொல்லி இருக்கலாம். கண்டவன் முன்னாடி என் கேரக்டரை தப்பா பேசிட்டீங்கல்ல.
என்னால் அதை தாங்கவே முடியல. இனிமே நான் உங்ககிட்ட எந்த பேச்சும் வச்சுக்க மாட்டேன். என் தப்பு தான், நான் இங்கே வேலைக்கு சேர்ந்திருக்கவே கூடாது என்று அழுதாள். மாதவனுக்கு அவளிடம் என்ன பேச வேண்டும் என்று தெரியவில்லை. இங்க பாரு காவியா, நான் மனசுல அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் பேசல. எனக்கு இருந்த கோபம் உண்மையில தான். நீ ஏன் வேலைக்கு இங்கே வந்த? உன்னைய நான் அப்பவே வேலையை விட்டு போன்னு சொன்னேன்ல. நீ எதுக்கு எல்லார்கிட்டையும் பேசுற? எனக்கு அது சுத்தமா பிடிக்கல, அதனால தான் நான் அப்படி பேசினேன் என்றான் மாதவன். நல்லா இருக்கு சார் உங்க நியாயம். பெருச்சாளிக்கு பயந்து வீட்டை எரிக்க முடியுமா? உங்களுக்கே என்ன பிடிக்கலைன்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்காக பயந்துக்கிட்டு நான் யாருக்கிட்டையும் பேசாமல் இருக்க முடியுமா? நான் இந்த ஆஃபீஸில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன். எல்லாருமே எனக்கு புதுசு தான். இவங்க எல்லாம் யாரு, எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா பேச முடியும்? பேசுகிறவங்க கிட்ட பதில் பேசுறது அவ்வளோ பெரிய குத்தமா? அதை இப்படியெல்லாம் தப்பா பார்ப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் என்றாள் கோபமாக. மாதவனுக்கு மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி தோன்றியது. நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோமோ, இவ்வளவு காயப்பட்டு பேசுறாளே, தப்பு பண்ணிட்டியே மாதவா என்று நினைத்து கொண்டான். சரி காவியா, அழாத, கண்ணை தொடச்சிக்கோ, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நான் செஞ்சது தப்பு தான், சாரி என்றான் மாதவன். காவியா அதற்கு பதில் எதுவும் பேசவில்லை. அவள் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள். மாலை வேலை முடிந்ததும் பிரேமாவுடன் சேர்ந்து காவியா முதலில் ஆபீஸை விட்டு கிளம்பிவிட்டாள். காவியா சென்ற பின்னால் தான் மாதவனும் சுரேஷும் சென்றார்கள். சுரேஷ் நேராக ஹாஸ்டலுக்கு வந்து காவியாவை பார்த்தான். அம்மா காவியா, என்னை மன்னிச்சிடுமா, என்னாலதான் இவ்வளோ பிரச்சனை என்றான். நீங்க என்ன நான் தப்பு செஞ்சீங்க? என்ன உங்களுக்கு யாருன்னே தெரியாது. பார்த்த உடனே உங்க கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைச்சு எனக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஏன் சாரி கேட்குறீங்க? என் கூட வாழ்ந்தவரே என்னை அசிங்கமா பேசுறாரு, அதை விடவா எனக்கு வேற கேவலம் இருக்கு? உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லைண்ணா, நீங்க அதை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க என்றாள் காவியா. என்னமோ சொல்ற காவியா, ஆனா எனக்கு மனசு கேட்கலம்மா. நீ இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், அதான் எனக்கு உறுத்தலா இருக்கு. நான் தான் நேத்தே சொன்னேன்ல, அந்த கார்த்திக் நாளைக்கு மாதவன் கிட்ட சொல்லிடுவான்னு. அதே மாதிரி நடந்துடுச்சு பாத்தியா? அவன் ஒரு பொறிக்குமா, அவன் கூட நேற்று நீ வண்டியில போகலல்ல, அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு உன்னை அந்த மாதிரி பேசிட்டான். தப்பா எடுத்துக்காத காவியா, அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவன் பேசினதை நினைச்சு நீ வருத்தப்படாதம்மா என்றான் சுரேஷ். அவன் பேசினதுக்கு நான் வருத்தப்படலைன்னா, ஆனால் இவர் சொன்ன வார்த்தை என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்திடுச்சு தெரியுமா? அந்த ஒரு வார்த்தையில் என் கேரக்டரே அடங்கி போயிடுச்சு. எப்படி அவர் இப்படி ஒரு வார்த்தையை என்னை பார்த்து சொல்லலாம்? கார்த்தியை கண்டிக்காதது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் சொன்ன வார்த்தை தான் எனக்கு ரொம்ப வலிக்குது என்று அழுதாள் காவியா. சரிம்மா காவியா, அழுகாத. மாதவனுக்கு நீ தான் மனைவி என்பது அவனுக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரியுன்றது அவனுக்கு தெரியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது உனக்காக எப்படி அவனால் பரிந்து பேச முடியும்? அதனால கூட அவன் அமைதியாக இருந்திருக்கலாம் இல்லம்மா.
அதுக்காக அவன் தப்பானவன் இல்லைம்மா. உன் மேலே எவ்வளவு கோபம் இருந்தாலும் வெறுப்பு இருந்தாலும் அவன் இன்னைக்கு உங்ககிட்ட பேசினது தப்புன்னு நான் எடுத்து சொன்னப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டான். உங்ககிட்ட சாரி சொல்றேன்னு சொன்னான். அதிலிருந்து தெரியல அவன் மனசுக்குள்ள நீ இருக்கம்மா காவியா. உன் மேல அவனுக்கு அக்கறை இருக்கு, பாசம் இருக்கு. அதுக்கு மேல உன் மேல அவனுக்கு வெறுப்பு இருக்குமா. அந்த வெறுப்பைத்தான் நம்ம அவன்கிட்ட இருந்து மாத்தணும். அதை மட்டும் மாத்திட்டா அவனை விட ஒரு நல்லவன் கிடையவே கிடையாது காவியா. உன்னைய நல்லா பார்த்துப்பான், நம்புமா என்றான் சுரேஷ். என்னமோ அண்ணா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டு நான் படுற கஷ்டம் என் எதிரிக்கு கூட வரக்கூடாது. புருஷன் கூடவே இருந்துக்கிட்டு புருஷனே என்னை எதிரியா பார்க்கும் வாழ்க்கை நரகம்தான். நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணினேன்னு தெரியல, இந்த ஜென்மத்துல நல்லா அனுபவிக்கிறேன் என்றாள் காவியா. சரிம்மா காவியா, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எந்த கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் நம்பிக்கையில தானே கிளம்பி வந்த. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ ஓஞ்சு போய் உட்காந்துட்டேன்னா வாழ்க்கையில போராட முடியாதுமா. போராடும் குணம் உள்ளவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீ போராடி தான் உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கணும். இந்த சின்ன விஷயத்துக்கே நீ இப்படி உடைஞ்சு போய் உட்காந்துட்டா எப்படிம்மா உன் வாழ்க்கையோட போராட முடியும்? கவலைப்படாம நீ போய் சாப்பிட்டு தூங்குமா, நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு சுரேஷ் கிளம்பினான். இவர்கள் பேசி கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருந்த பிரேமா காவியாவின் அருகில் வந்தாள். இது சுரேஷ் தானே காவியா? உன்னை முன்னாடியே ரொம்ப நல்லா தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு போறாரு. உன் வாழ்க்கையில என்னதாம்மா நடக்குது என்றாள் பிரேமா. நம்ம ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து திருமண வாழ்க்கைக்குள்ள நுழைகிறோம். ஆனா அது நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்கு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தானே காவியா என்றாள் பிரேமா. கண் கலங்கி சிலையாக நின்றாள் காவியா. ஆமாக்கா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கணவன் இருக்கார், குடும்பம் இருக்கு. ஆனால் நான் தான் அவங்க கூட இல்லை, தன்னிச்சு இன்னைக்கு அனாதையா நிக்கிறேன். என்னாச்சு காவியா, உனக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்களா இல்லையா என்றாள் பிரேமா. இருக்காங்கக்கா, இப்போ நான் அவங்கள அனாதையா விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறேன் என்று அழுதாள் காவியா. அழுகாத காவியா, அழுகலாம், நம்ம ஆறுதலுக்காக கொஞ்ச நேரம் அழுகலாமே தவிர அதனால எதுவுமே மாறப்போறது கிடையாது. அழுகை ஒரு தீர்வும் இல்லை காவியா, துணிஞ்சு நில்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒரே நிலைமையில தான் இருக்கு. நான் கணவன் இல்லாமல் அனாதையா நிற்கிறேன், நீ கணவன் இருந்தும் அனாதையா நிற்கிற. நம்ம கஷ்டத்தை போக்க எப்பவுமே நமக்கு ஒரு துணை இருக்க போறதில்ல காவியா. நம்ம தான் நம்ம கஷ்டத்துக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். காவியா துணிஞ்சு நில்லு என்றாள் பிரேமா. காவியா கண்ணை துடைத்து கொண்டாள். அவளுக்கு ஒரு வெறி வந்தது. நான் தப்பே செய்யல, அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்கேன்? அடுத்தவங்க பேச்சுக்கெல்லாம் நம்ம உடைஞ்சு போயிட்டா நம்மளை யாரு தேத்துவாங்க? அழாத காவியா, இனிமே நீ அழவே கூடாது. நீ எந்த நோக்கத்துக்காக வந்தியோ அதில் மட்டும் கவனம் செலுத்து. அவர் மனசை மாற்றணும், நான் அப்படிப்பட்டவள் இல்லைங்கிறத புரிய வைக்கணும், அவர் கூட சேர்ந்து வாழணும். இதுக்குத்தானே நம்ம வந்தோம், அந்த வேலையை மட்டும் பார்ப்போம். அதற்கு இடையில் வரும் இடையூறுகளை நினைச்சு நம்ம சோர்ந்து போயிட்டா நம்மளால அடுத்தடி எடுத்து வைக்க முடியாது என்று அவளே அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டாள்.
காவியா, நேற்று நீ என்கிட்ட கேட்டபோது எனக்கு உங்ககிட்ட பதில் சொல்லணும்னு எண்ணம் வரல. ஆனால் இப்போ தோணுது. என் மனசில் உள்ள பாரத்தை உன்கிட்ட இறக்கி வைக்கலான்னு தோணுது. ஏன்னா கிட்டத்தட்ட நீயும் நானும் ஒரே நிலைமையில தான் இருக்கோம். நம்ம கஷ்டத்தை இன்னொருத்தங்க கிட்ட சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஆனால் என் கஷ்டம் உன் கஷ்டத்தை விட பெருசுன்னு நீ நினைத்தால் உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதனால் என் கஷ்டத்தை உன்கிட்ட சொல்கிறேன் என்று தன் கஷ்டத்தை சொல்ல ஆரம்பித்தாள் பிரேமா. நான் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள் காவியா. அப்பா இல்லை, சொந்தம்னு சொல்லிக்க பெருசாக யாரும் இல்லை. அம்மா கூலி வேலை பார்த்து தான் என்னை படிக்க வச்சாங்க. நான் ஒரே பொண்ணு, நல்லா படித்தேன். அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன். நாங்கள் தனியாக வளர்ந்ததுனால அம்மாவுக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னு நினச்சி நான் எந்த தப்பான செயலுக்கும் போனதில்லை. அந்த ஊர்லேயே எங்கள் அம்மாவை தலை உயர்ந்து நிம்மதியாக அவங்களுக்கு ஓய்வு கொடுத்து நான் அவங்கள பார்த்துக்கணும்னு நினச்சேன். கல்யாணத்தை பற்றின எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையாது. இந்த உலகமே என் அம்மா மட்டும்தான், என் அம்மாவுக்கு நான் மட்டும்தான். இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சு. இப்படித்தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நான் வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னைய கூட வச்சுக்க அவங்க பயந்தாங்க. அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் சரி கிடையாது. அதனால் என்னை வீட்டில் தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு அம்மா பயப்படுவாங்க. அப்படியே சில காலம் ஓடி சென்றது. நானும் படிச்சுட்டு இருந்தேன். அது படிப்பு முடிகிற நேரம். அப்போதான் எங்கள் வாழ்க்கையில் ஒருத்தன் வந்தான், சொந்தக்காரன்னு சொல்லிக்கிட்டு என்று முடித்தாள் பிரேமா. பிரேமாவின் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்திருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.